ஆ ஒரு நிமிஷம் இங்கே.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும்.
நல்லா இருக்கீங்களா? வணக்கம், என் பேர் doctor Aravind Lakshminarayanan, Noble World ரெக்கார்ட்ஸுடைய international CEO. நம்ம ஈவெண்ட்டுக்கு வந்து வாலண்டியராக நான் வரணும், கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியர் டியூட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு நம்மளுடைய முஸ்லீம் சொந்தங்களுடைய அஹ், ஒரு கல்ச்சரை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்ற எனக்கு பர்சனலாக ஒரு இன்ட்ரெஸ்ட். நான் கண்டிப்பாக அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அவங்கள பற்றி ஹிஸ்ட்ரி நிறையா இருக்குது, தெரிஞ்சுக்கணுன்ற சொந்த விருப்பத்தோடு நான் வந்து வந்திருக்கேன். ஆஹ் இந்த ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் நோபல், அதாவது ஒரு கின்னஸ் உலக சாதனை ஆகட்டும், நோபல் உலக சாதனை ஆகட்டும், ஒரு மதம் எல்லாம் வந்து கலாச்சார பிரிவில் வருது, கலை இல்லை கலாச்சாரத்தில் சம்மந்தமாக வருது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அக்செப்டடாக ரிஜெக்டடாக டிக்ளைனான்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா எல்லா கலை மற்றும் கலாச்சாரத்தையும் அங்கீகரிக்கிற விதமாக எல்லா நாட்டிலையுமே அறுபத்தெட்டு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸோட நிறுவனம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த அறுபத்தெட்டு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயத்து மக்களுமே வந்து இந்த எல்லா சமுதாயம் இருக்கிற ஒரு நாட்டில் மட்டும்தான் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அது என்னவா இருந்தாலும் அதை அங்கீகரிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோபல் உலக சாதனை நிறுவனம் வந்து இன்னொரு விஷயம் நம்ம ஈவெண்ட்டுக்காக பண்ணியிருக்காங்க. இந்தியா கலை மற்றும் கலாச்சார சங்கத்தோட இந்த ஈவெண்ட்டை இணைச்சு அவங்க மூலியமா இன்னும் ஒரு பெரிய ஒரு ஆஹ், ஒரு எக்ஸ்போஷரை கிரியேட் பண்ணணுன்றதுக்காக இந்தியா கலை மற்றும் கலாச்சார சங்கம் இந்த ஈவெண்ட்டை அங்கீகரிக்கிறாங்க நோபல் உலக சாதனையோட இணைந்து. ஸோ அந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா நோபல் உலக சாதனை நிறுவனம் தான் எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சிலம்பாட்டத்தில் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து கலை ஆஹ், ஆஹ், கலை க- பண்பாட்டுத் துறையில வந்து சிலம்பாட்டம் இருக்கு. அப்போ கலை பண்பாட்டுத் துறையோட இணைந்து நோபல் உலக சாதனை வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இப்போ யோகாசனத்தில் நீங்கள் ஒரு ரெக்கார்ட் பண்றீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ், ஆயுஷ் அமைச்சகத்தோட சேர்ந்து அந்த நோபல் உலக சாதனை வந்து நடக்கும். எதுக்காக அப்படின்னா அந்த பிரிவை வந்து அங்கீகரிக்கிற விதமா அந்த அரசாங்கத்தோட இணைஞ்சு கொலபரேட் பண்ணி பண்றதுனால பசங்களோட சர்டிஃபிகேஷன்ஸ்க்கு ஏதாவது ஒரு ஒரு வேல்யூஷன் இருக்கும். ஸோ அந்த வேல்யூஷனுக்காக தான் ரெகனைஸ் பண்றது வந்து கவர்மெண்டோட இணைஞ்சு இல்லை பல சங்கங்களோட இணைஞ்சு சர்டிஃபிகேஷன் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இப்போ உங்களோட சர்டிஃபிகேட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியா கலை மற்றும் கலாச்சார சங்கத்தோடைய சைன் லோகோ வந்து இருக்கும். ஸோ உங்களை அங்கீகரிக்கிறாங்க. ஸோ இது வந்து நோபல் உலக சாதனையோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த ஈவெண்ட்ல இந்த ஈவெண்ட்டுக்கு நான் வந்திருக்க ஜட்ஜாக வந்திருக்கிறத ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ இந்த ஈவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். Thank you.
எல்லாம் கிளாப் பண்ணிக்கலாமே. அன்னையர் தின கார்டு எடுத்துக்காங்க. அன்னையர் தின கார்டு, உலக அன்னையர் தினம் வாழ்த்துக்கள். ஓகே, கொஞ்சம் பேர் அப்படியே கிளாப் பண்ணிட்டு போங்க.
மொத்தம் திருக்குர்ஆனில் நூத்தி பதினாலு சுறாக்களின் பெயர் மற்றும் முப்பது ஜுசுக்களின் பெயர் அறுபத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து நாலு நாலு நிமிஷம் ஏழு செகண்ட்ல இதெல்லாமே சொல்லி நோபல் உலக சாதனை வந்து சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த ரெக்கார்டை வந்து நாங்கள் ரெகக்னைஸ் பண்றோம். நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் இந்த ரெக்கார்டை அஃபிஷியலாக ரெகக்னைஸ் பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புக் எடிஷன்ல உங்க ரெக்கார்டு வந்து அஃபிஷியலாக பப்ளிஷ் ஆகும் all over the world. Thank you.
Kumaresan சேதுங்கண்ணா.
போட்டோ எடுத்த பிள்ளைங்க பின்னாடி வந்துருங்க, சத்தம் போடாதீங்க.
பின்னாடி நடந்தா நல்லா இருக்கும். எல்லாம் நல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருங்க பார்ப்போம். சிரிங்க. ஆ. சிறப்பு விருந்தினர்கள் நல்லா சிரிக்கலாம். சிறப்பு விருந்தினர்கள் சிரிக்கலாம்.
லட்சுமி நாராயணன். இன்னைக்கு இன்று வந்து அன்னை தின அன்னை தினத்திற்காக வந்து ஆஹ், அன்னை ஃபாத்திமா ரேலி உமன்ஸ் மாதரசா என்ற என்கிற ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பட்டுக்கோட்டை நகரத்தில் வந்து ஒரு அறுபத்தி ரெண்டு மாணவர்களை ஆஹ், வச்சு திருக்குரானின் நூற்றி பதினாலு சுறாக்களின் பெயர்களையும் மற்றும் முப்பது ஜுசுக்களின் பெயர்களையும் நான்கு நிமிடம் ஏழு அஹ், வினாடிகளில் அஹ், மு- அஹ், சொல்லி அதை வந்து முடித்து நோபல் உலக சாதனை வந்து அஃபிஷியலாக வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நோபல் உல- உலக சாதனை வந்து அஹ், இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் அட்டம்ப்டை வந்து நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணி நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து அன்னை தினத்திற்காக டெடிகேட் பண்ணி இந்த ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து இந்தியாவில் முஸ்லீம் சொந்தங்களின் முதல் அஹ், ஒரு குரான் சம்மந்தப்பட்ட ரெக்கார்டில் வந்து இதை ஃபஸ்ட்டு ரெக்கார்ட். ஸோ இது வந்து நோபல் உலக சாதனை வந்து அங்கீகரிக்கிறதுல பெருமைப்படுறோம்.
சார், உங்கள் பேர்?
என் பேர் வந்து டாக்டர் அரவிந்த், அஹ், நோபல் உலக சாதனையோட சிஇஓ.
சார், என்ன சொன்னீங்க? நம்ம கலை மற்றும் கலாச்சாரம்
இந்த சங்கத்தை வந்து இப்போ அதாவது நம்மளோட முஸ்லீம் சொந்தங்களுடைய இந்த மாபெரும் அஹ், நோபல் உலக சாதனை அட்டம்ப்டை வந்து இந்தியா கலை மற்றும் கலாச்சார சங்கம் வந்து இதை அங்கீகரித்து அவங்களோட கொலபரேட் பண்ணி நோபல் உலக சாதனை சான்றிதழ் வந்து எல்லா அறுபத்தி ரெண்டு மாணவர்களுக்கும் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம்.
Thanks. ம்.